வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தை அமாவாசை அமாவாசை நாள் நாளே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நாள். அதிலும் மூன்று அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாதம் தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தை மாத பிறப்பு, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான தை மாத அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லோரோட வாழ்விலும் துன்பம் இல்லாத வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் நம்ம வாழ்வு அப்படி இருக்கிறதே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சிலருக்கு வாழ்க்கை இன்பமயனதாகவும் இருக்குது, ஒரு சிலருக்கு துன்பம் மிக்கதாகவும் இருக்குது. அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், இறைவனை நம்புகிறவர்கள், நல் வழியில் நடப்பவர்களுக்கும் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் துன்பங்கள் வரும். அவற்றின் மூலம் எதுவென்று ஆராய்ந்து பார்த்தோன்னா அது பித்ரு தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதமான வாய்ப்பு தான் இந்த அமாவாசை தின பித்ரு வழிபாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் இந்த தை அமாவாசை ரொம்பவே அதீத பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாத அமாவாசை தினம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது இந்த தை அமாவாசை. தமிழ் மாத தேதி அப்படின்னு பார்த்தோன்னா தை மாதம் பதினாறாம் தேதி, இங்கிலீஷில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த வருடத்தின் தை அமாவாசை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த தை அமாவாசை திதி என்னைக்கு துவங்குது, திதி முடியும் நேரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை திதி துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு முப்பத்தி ஆறு மணிக்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மாலை ஆறு ஐந்து மணிக்கு அமாவாசை திதி நிறைவு பெறுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களின் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக சிவபெருமானும் உமை அம்மையும் இரண்டு முக்கியமான திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டிய தினம்தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறதும். திருக்கடையூரில் அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் தை அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. ஆயுள் விருத்தி அடையணும் அப்படின்னாலும், யம பயம் நீங்கணும் அப்படின்னாலும், நோய் அகலணும் அப்படின்னாலும், சகல சௌபாக்கியங்களையும் பெறணும் அப்படின்னாலும் வழிபட வேண்டிய ஒரே கோவில் இந்த திருக்கடையூர் அபிராமி கோவில் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தை அமாவாசை தை மாதத்தில் போற்றுதலுக்குரிய மிக உன்னதமான நாள். தை அப்படிங்கிறது தேவர்களின் காலை பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசியில் தனது பயணத்தை மேற்கொள்ளும் காலம் இந்த தை மாதம் அப்படின்னும், ராசி சுழற்சியில் பார்த்தோன்னா பத்தாவது மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்தாவது மாதம் அப்படின்னாலே நிறை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய வாழ்வு ஜெனிக்கும் காலம் அப்படின்னதால் தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. விவசாயத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, ராசி சுழற்சியின் அடிப்படையிலும் தை மாதம் முழுமை பெறும் மாதம் அப்படிங்கிறதுனால தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பிறப்போடு ஒப்பிட்டு இதை நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, பூச நட்சத்திரம், தை கிருத்திகை, தை வெள்ளி, தை செவ்வாய், தை அமாவாசை அப்படின்றது அனைத்துமே சிறப்புகள் உரிய தினம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. நம்மளுடைய முன்னோர்கள் மனம் குளிர செய்து மேல் லோகத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கும் நாள் தான் இந்த தை அமாவாசை நாள் அப்படின்வாங்க. அதனால் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மட்டுமல்ல, இறை அருளை பெற்றுத்தரும் இந்த தை அமாவாசை ஒத்தவங்களோட தலை விதியையே மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை வழிபாட்டிற்கு உண்டு அப்படிங்கிறது இந்த அமாவாசையின் கூடுதல் சிறப்பு. ஆழமான பக்தி இருந்தாலும் நமக்காக இறைவன் எதையும் செய்ய ஓடி வருவார் அப்படின்னு உலகிற்கு உணர்த்திய நாள்தான் இந்த தை அமாவாசை தினம்.
தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக காட்சி தந்த நாள் தான் இந்த தை அமாவாசை. பதினாறு வயது வரை மட்டும்தான் ஆயுள் அப்படின்னு விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு அப் என்றும் பதினாறு அப்படின்னு சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இந்த தை அமாவாசை நாளில் தான் அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பாக திருக்கடையூரில் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை இந்த கோவிலில் நம்ம பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை அமாவாசை திருக்கடையூர் அப்படின்னா எல்லாருக்குமே முதல்ல நினைவில் வருவது அபிராமி அன்னையும் அவர் மீது அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி பாடலும் தான். அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வ காலமும் அன்னையோட சிந்தனையிலேயே மூழ்கி இருந்தாராம் சுப்பிரமணிய பட்டர் அப்படிங்கிறவர். அதனால் தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த மன்னன் அவரை சோதிப்பதற்காக இன்று என்ன திதி அப்படின்னு கேட்க, அன்னைக்கு பட்டரோ அன்னையின் முகத்தை சிந்தித்த பரவசத்தோட பௌர்ணமி அப்படின்னு தவறாக சொல்லிட்டாராம். இதனால் கோபமடைந்த மன்னன் தீ மூட்டி அந்தரத்தில் உரியில் சுப்பிரமணிய பட்டரை தொங்கவிட உத்தரவிட்டாராம். ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு அப்படிங்கிற வீதத்தில் வெட்டப்பட வேண்டும் அப்படின்னும் சுப்பிரமணியனுக்கு தண்டனை வழங்கப்பட்டதாம். பாடலோட முடிவில் அவரின் தீயில் விழுந்து இறக்க வேண்டும் அப்படின்னு தான் மன்னரோட உத்தரவு. ஆனால் பார்த்தோன்னா அப்போது மனம் கலங்காது அபிராமி அன்னையின் மீது கொண்ட பக்தியால் அந்தாதி பாடத் துவங்கினார் பட்டர் அப்படிங்கிறது கதை. ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு கயிறு வெட்டப்பட்டது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எழுபத்தி எட்டு பாடல்களை பாடி முடித்தாராம். எழுபத்தி ஒன்பதாவது பாடலை சுப்பிரமணியர் பாடத் துவங்கிய போது அன்னையே காட்சி கொடுத்து தனது பக்தனின் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதி அன்னைக்கு முழு பௌர்ணமி நிலவை வரவழைத்தார் அப்படிங்கிறது கதை. மன்னர், மக்கள் அப்படி எல்லாருமே அதிசயத்து நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து பட்டர் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாட சொல்லி கேட்டாராம். அதற்கு பிறகு இருபத்தி ஏழு பாடல்களை பாடி முடித்தார் பட்டர் அப்படிங்கிறது கதை. அவரின் பக்தியை கண்டு மெய்சிலிர்த்து மன்னரே அவருக்கு அபிராமி பட்டர் அப்படின்னு பட்டத்தை சூட்டினாராம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை தை அமாவாசை தினத்தில் பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் நிகழ்ந்ததால் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான தினமான இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய அந்த தை அமாவாசையை தவறவிடாமல் வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.